Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிச டிசம்பர் மாதம் மேசராசி நேயர்களுக்கும் வணக்கம். மேசராசி நேயர்களை இப்போ நீங்கள் விரைய சனி பணி சனியில் பயிற்சிட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த மாதங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாங்க, நீங்கள் எப்படிலாம் செயல்பட போகிறீங்க இந்த மாதத்தில் அப்படின்னு தான் இந்த கோச்சார ரீதியாக எடுக்கப்பட்ட உங்களுடைய கோச்சார ஜாதகம் வரைபடம். இதை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் சொன்னது போலவே தான் இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண் கண்டிப்பாக உங்களோட தேவைக்காக, உங்கள் பொருளாதாரத்துக்காக நீங்கள் வந்து இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இருக்குமான கட்டம் இருக்கும். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் தான் பயணிச்சுட்டு இருக்கிறவங்களும் நல்லாவே இருக்கும். ஊர் விட்டு ஊர் இருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இது அனைவருக்கும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், ஓகேங்களா? இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கட க கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன சிறு சிறு சண்டைகளும் பிரச்சனைகளும் வருங்க. அது வந்து உஷாராக சூதானமாக இருக்கணும். இப்போ இப்போ கணவன் போக்கில் கொஞ்சம் விட்டு பிடிங்க, ம பெண் ஜாதகமாக இருந்தால். இதை இதே ஆணாக இருந்தாக்கா மனைவி போக்கில் விட்டு பிடிங்க, ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி விட்டு பிடிக்கும் போது தான் அது நல்லா நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சில இந்த காலகட்டங்களில் இந்த கோர்ட்டு, ஸ்டேஷன், பஞ்சாயத்து இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். ஆல்ரெடி கோர்ட்டு, ஸ்டேஷன், பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். அப்போ நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி இன்னும் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்து நிதானமாக சூதானத்தோடு இருங்க, கொஞ்சம் அது அடுத்து கரெக்டாக போயிடும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மத்தியமான கணக்காக போயிட்டுருக்கும். அதே மாதிரி பார்த்தி பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த பூமியில சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எது ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு மத்தியமான நிலையில கணக்கு கணக்கான நிலையில வந்துட்டு இருக்குமா வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இவங்கெல்லாம் பார்த்து காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு மைண்ட் இருப்பாங்களா, ஒரு கணக்கான பொசிஷனில் இருப்பாங்க. உங்கள் முயற்சிகள் கணக்கான பொசிஷனில் தான் அந்த மாதங்கள் இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி மாமனார் ஸ்தானங்களும் ஒரு கணக்காக கணக்கான விதமாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்கள் முயற்சிகள் வந்து கணக்காக வெற்றி போடும். நீங்கள் அதிகமாக எஃபர்ட் போடணும், இந்த மாதங்களுக்கு தேவையில்லை, ஓரளவு கணக்காக எஃப எஃபர்ட் போடுங்க, கணக்கான வெற்றியை பா பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் தான் ஒரு சீராக சீரான நிலையில் போயிட்டு இருக்கும், ஓகேங்களா? Right, okay. அடுத்து வந்து வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அத்தனை பார்த்தீங்கன்னா ஒரு சுப விரயம், அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதிரி வேலை நடக்கும். வண்டி வாகனம் தூரத்து பயணம் போகிறது, தாயாருக்கு பார்த்தீங்கன்னா சு சுப செலவு பண்ணுறது, தாயாருக்கு வந்து மருத்துவ மருத்துவமனை செலவு பண்ணுறது, இது எல்லாம் வருமானம் கேட்டாக்க வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும், ஓகேங்களா? இப்போ வீடு, வண்டி, வாகனம் இது சேர்ந்த தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி அமைப்பில் பண்ணுறாங்கன்னா அனைவரும் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அப்போ உள்ளூரில் ப பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஒரு கிரிவலம் போடுறது, ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணம் போகிறது, ஒரு கும்பாபிஷேகம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி போயிட்டு வரப்போ தொழில் நல்லாயிருக்கும், உங்கள் உடல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாயோட சுகசானம், வீடு வீட்டு மன சுகம் எல்லாமே சிறப்பாக நல்லா நல்லாவே இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு பரிகாரம் பண்ணிக்கிங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் இந்த மாதிரி அமைப்பில் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் பூர்வீகம் இடம் விட்டு இடம் மாறுறது, அதே மாதிரி பூர்வீகத்தில் சேர்ந்த பங்க பங் பங்காளிங்க பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடும். ஆல்ரெடி இருக்குது அப்படின்னாக்கா அது கோர்ட்டு இந்த மாதிரி பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுனாக்கா அதை அப்படியே விட்டுருங்க. அந்த காலகட்டம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம், அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோதிட ஜோதிடராக இருக்கிறீங்க, மாந்திரிகவாதியாக இருக்கிறீங்க, ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிறீங்க, ஓகேங்களா, ஒரு கலை தொடர்பு, சினிமா தேட்டர், இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி அமைப்பில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு மத்தியமான நிலையில் தாங்க இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மறைப்பொருள் பண்ணக்கூடிய ஒரு மாந்திரிகம், ஜோதிடம், சித்த வைத்தியம் இந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு ஏற்படாது. ஒரு கணக்கான பொசிஷன் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அது அது மூலம் வருமானத்தை ஈட்ட முடியுமா? ஒரு கணக்கான வருமானத்தை ஈட்ட முடியும். ஓகேங்களா? பெரிய அளவில் ஈட்ட முடியல, கணக்கான ஏதோ ஈட்ட முடியும். அதே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் ட்ராவல் பண்ணுறவங்க, ஆன்லைனில் வந்து ஒரு தொடர்பு கொண்டவங்களா இருந்தாங்கனாக்கா நல்லா அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூ கூட்டு தொழிலில் கவனம் கவனம் தேவை. புதுசாக கூட்டு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்காதீங்க, அது கொஞ்சம் தள்ளி போடுங்க, அடுத்த காலகட்டத்தில் சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ அது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறீங்க, ஒரு தர்மகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறீங்க, ஒரு மத தலைவராக இருக்கிறீங்க, ஒரு அதாவது சொல்லிக் கொடுக்குற ஒரு ஒரு வாத்தியாராக இருக்கிறீங்க, இந்த மா இந்த மாதிரி நபர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் ஏதோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக நிலையான போக்கில் இருக்குங்க. பெருசான அமைப்பு இல்லைனாலும் ஒரு நிலையான போக்கில், கணக்கான போக்கில் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களோட ஆன்மீக பயணம், புனித யாத்திரை இப்படி போகக்கூடிய அமைப்பு அமைப்பு வரும், வந்தால் போயிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் எப்படி, தொழில் அமைப்பு இதெல்லாம் எப்படின்னு கேட்டோம்னா அந்த காலகட்டங்களில் தொழில் அமைப்பு ஒரு வகையில் சீராக ஒரு அமைப்பாக நிதானத்தோடு இருக்குங்க. மூத்த சகோதர சகோதரி இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணக்கான வித விதமாக இருக்கும். நண்பர்கள் லா லாபமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கான விதமாக இருக்கும். நம்மளுக்கு கூட பார்த்தீங்கன்னா லாபங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம ஆசைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆசைப்பட்டு நம்ம ஒரு லட்சியத்தோட ஒரு ஒரு காரியம் செய்கிறோம்னாக்கா அது பார்த்து சோதனை நிதானத்தோடு தான் நம்ம பண்ணணும். ஓகேங்களா? எடுத்த பக்கம் வந்து பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.